Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ விதமான முட்டை தொக்கு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி முட்டை தொக்கு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். முட்டை தொக்குக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு முட்டை தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை தொக்கு செய்வதற்கு நம்ம ஒரு கடை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நமக்கு கடாய் ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் முட்டை தொக்கு சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு தான் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் தக்காளி வெங்காயம் எல்லாம். இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், சாம்பார் பொடி. பாருங்க, நமக்கு எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நீங்கள் ஒரு முறை இப்படி சாம்பார் பொடி சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கியாச்சு. நம்ம இப்போ சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு கா கிளாஸு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றாதீங்க. நமக்கு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இன்னொரு முட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சாம்பார் பொடி, சோம்பு தூள்லாம் சேர்த்துருக்கோம்ல, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் முட்டை தொக்கு. இது சப்பாத்திக்கு சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு செம்மையாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி வீட்டில் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி முட்டை தொக்கு செஞ்சு அதோட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கு தான் செய்கிறோம். அதுவே நீங்கள் நாலு பேர்த்துக்கு சேர்ந்தீங்கன்னா கூட ரெண்டு பழம் ரெண்டு வெங்காயம் சேர்த்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்கள், நமக்கு சூப்பராக முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முட்டை தொக்கு வந்து சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.